ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த கீரைக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒடியாவில் பித்தா சகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழில் வந்து நான் கூகுளில் போட்டு செக் பண்ணி பார்த்தேன். ஏன்னா நான் இது வந்து தமிழ்நாட்டில் சாப்பிட்டு பார்த்ததில்ல. அதனால் நான் செக் பண்ணப்போ இது வந்து பெருந்திராய் அப்படின்னு சொல்லி காட்டுது. இது நீங்கள் வந்து இந்த குளம் இந்த மாதிரி சின்ன சின்ன தண்ணி இருக்கிற ஏரியா, ஏரி பக்கம்லாம் பார்க்கலாம். இது குட்டி குட்டியாக இந்த மாதிரி தான் இருக்கும். நான் க்ளோஸில் காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, சரியான கசப்புங்க. இது பாகற்காய்க்கே டஃப் கொடுக்கும், அந்த அளவுக்கு கசப்பு. வெறுமனா வந்து சாப்பிட சாப்பிடவே முடியாது, ரொம்ப கசக்கு கசப்பாக வந்து இருக்கும். ஆனால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லி மாதத்தில் ஒரு ரெண்டு தடவையாச்சும் நம்ம செஞ்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கூடவே காய்கறிகளை நம்ம அதிகமாக சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இதெல்லாம். எங்கள் சின்ன மாமியார் பாருங்கள், ஃபோட்டோ பிடிக்கிறாங்கனால அப்படியே கேமராவே ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னு நினச்சி ஃபோட்டோ பிடிச்ச அப்புறமா இந்த பக்கம் திரும்பினாங்க. இவங்க வந்து எப்போவுமே கீரை இந்த மாதிரி பறித்து வரதுல ரொம்ப எங்கன்னா ஒரு சின்ன கீரை வந்தாலும் உடனே வந்து பறிச்சிருந்து ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். இது பாருங்கள், க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு தெரியலனாலும் யார்கிட்டயாச்சும் பெரியவங்க கிட்டே காட்டுங்க, அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. கசக்கும் இது பயங்கரமாக. இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் நெட்டில் கூட செக் பண்ணிக்கலாம். இது வந்து பெருந்திராய் அப்படின்னு சொல்லி இது பேர் வந்து வந்தது. ஆனால் நான் வந்து தமிழில் எனக்கு பேர் தெரியல. ஆனால் இது ஒடியாவில் வந்து பித்தா சாகோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் கடுகு, சீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகாலாம் போட்டு ஒரு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். நான் நல்லா பெரிய சைஸு ஒரு வெங்காயம் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு கைப்பிடி அளவு தான் கீரை, ஆனால் ஒரு வெங்காயம் ஃபுல்லாக சேர்க்குறேன். ஏன்னா இந்த கசப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாகும். அதோட கூடவே இது வெங்காயம் போடும்போதே நம்ம ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு கூட தோல் சீவி போட்டு இதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் முக்கால்வாசி வெந்த பிறகு இந்த கீரையை சேர்க்கலாம். நான் வந்து வெறும் கீரையை தான் செய்கிறேன். ஏன்னா நான் சமைச்சிட்டேன், இது கொஞ்சமாக தான் இருக்குது. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை அப்படியே தூக்கி நம்ம இந்த வதங்கின வெங்காயத்தோடு போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணினோம்னா உடனே வெந்துடும். ஜஸ்ட்டு வந்து நம்ம எப்படி நார்மல் கீரை சமைக்கிறோமோ அதை விட கொஞ்சம் சீக்கிரமாகவே இது வெந்துடும். அந்த டேஸ்ட் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா நான் சாப்பிட்டா சுத்தமாக சாப்பிடவே முடியல, அந்த அளவுக்கு கசப்பாக இருந்தது. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கஞ்சி சாதம் சாப்பிடும்போது இதை வச்சுட்டு சாப்பிட்டாங்க. பசங்களும் சுத்தமாக சாப்பிடவே இல்லை. ஜஸ்ட்டு லைட்டாக வந்து அவங்களுக்கு அந்த சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி கலந்த சுடு சாதத்தோட ஒரு ரெண்டு வாய் ஊட்டி விட்டு அவ்வளோதான். அவ்வளோ வந்து இந்த டேஸ்ட்டு ரொம்ப கசக்குதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு மாதத்துலையாச்சும் ஒரு தடவை போல் நீங்கள் சாப்பிடலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கின அப்புறம் இப்படி குட்டி குட்டியாக வந்து வந்துடும். அவ்வளோதான். இது அப்படியே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிடலாம் இதுவே. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த அளவுக்கு கசக்குது இல்லைங்களா, யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமாகவும் இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.